Hi friends, Nellai Eruvadi model school ஸ்டூடெண்ட்ஸோட நாம் வந்திருக்க இடம்தான் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்க பொருநை நெல்லை புத்தக திருவிழா 2026. இது பார்த்தீங்கன்னா 9வது புத்தக திருவிழாவாக இங்கே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த புக் ஃபேர் ஃபெஸ்டிவலை வந்து அவாய்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது முக்கியமான ஒன்று. புத்தகங்கள் நம்மக்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இன்று என்னை தலை குனிந்து படித்துக்கொள் மாணவ செல்வங்களை, நாளை உங்களை தலை நிமிரச் செய்கிறேன். அதுதான் புத்தகம் நம்ம கிட்ட சொல்லுது. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்றது என்னன்னா, நமக்கு கிடைக்கும் பொன்னான நேரங்களை மொபைல்ல செலவிடாம இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறதுனால நம்மளோட அறிவுத்திறன் மேம்படும். சரி வாங்க, நம்ம உள்ள போய் இந்த புத்தக திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறைய வெரைட்டி ஆஃப் புக்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நமக்கு தேவையான புக்ஸ் என்னவோ அதை வாங்கிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜிபே அண்ட் கேஷ் உட்பட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே புக் ஸ்டால் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா நின்று அவங்களுக்கான புக்கை வந்து செலக்ட் பண்ணி வாங்கலாம். அண்ட் புக் ஸ்டால் போட்டிருக்கவங்களும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுனாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த புக்ஸ் வாங்கிக்கலாம். அந்த புக்ஸ் எத்தனை வாட்டி கேட்டாலும் எடுத்து வந்து தராங்க. ஈவன் அதை நம்ம படித்து ஓப்பன் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். நமது நெம்ஸ் பள்ளியில் வளரும் தலைமுறையினரை வளமானவர்களாக வார்த்து எடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் உருவாக்கப்பட்ட நமது நெல்லை ஏர்வாடி மாடல் பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் இன்று நெல்லை புத்தக கண்காட்சியில் கலந்து கொண்டார்கள். வெறும் ஏட்டுக்கல்வியோடு மட்டும் நில்லாமல் நமது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை அவசியமான வாழ்வியல் கல்வியையும் கற்றுக் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம், காவல் நிலையம், தொழிற்சாலைகள், விண்வெளி ஆராய்ச்சி மையம் போன்ற பல இடங்களுக்கு மாணவர்களை அழைத்து சென்று அறிவூட்டி அவர்கள் கற்றல் முறையை மேலும் மேம்பட வைக்கிறோம். இந்த புத்தக திருவிழாவில் பல்லாயிரம் புத்தகங்களுக்கு நடுவில் நமது மாணவர்கள் பட்டாம்பூச்சிகளாக பறந்து பல புத்தகங்களை பற்றி கேட்டு அறிந்து கொண்டது அவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு ஆகும். Thank you for வாட்சிங் video. Nellai Ervadi model school. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.